திருத்தல பயண நேயர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். நான் உங்கள் மனோகர். இன்று நாம் தரிசிக்க இருக்கும் ஆலயம் குருங்காலீஸ்வரர் ஆலயம். வால்மீகி முனிவர், பகவான் ராமனின் மகன் லவன் குசன் ஆகியோர் வழிபட்ட புண்ணிய ஸ்தலமாக இந்த கோவில் விளங்கி வருகிறது. இக்கோவில் வடக்கு நோக்கி இருப்பதால் மோட்சத்தலமாக கருதப்படுகிறது. குருங்காலீஸ்வரர் கோவில், ஊர் கோயம்பேடு. மூலவர் பெயர் குருங்காலீஸ்வரர் குசலவபுரீஸ்வரர். தாயார் பெயர் தர்மசம் வர்த்தினி. சென்னை பூவிருந்தவல்லி நெடுஞ்சாலையில் கோயம்பேட்டில் சுமார் இருபத்தைந்தாயிரத்தி இருநூறு சதுர அடி பரப்பளவில் அமைந்துள்ளது குருங்காலீஸ்வரர் கோவில். இந்த கோவில் சுமார் ஆயிரத்தி ஐநூறு ஆண்டுகளுக்கு முற்பட்ட பழமையான திருத்தலமாகும். சோழ மன்னன் ஒருவன் இவ்வழியே தேரில் சென்றபோது சக்கரம் லிங்கம் மீது ஏறி ரத்தம் வெளிப்பட்டது. பயந்த மன்னன் பூமிக்கடியில் லிங்கம் இருந்ததைக் கண்டு கோவில் எழுப்பினார். தேர் சக்கரம் ஏறியதால் இந்த லிங்கத்தின் பானம் பாதி புதைந்து விட்டது. எனவே இங்கு சிவன் குறுகியவராக, அதாவது குள்ளமானவராக காட்சி தருகிறார். இதனால் சுவாமிக்கு குருங்காலீஸ்வரர் என்ற பெயர் உண்டானது. குசலவம் என்றால் குள்ளம் என்று பொருள். இதன் அடிப்படையில் இவர் குசலவபுரீஸ்வரர் என்று அழைக்கப்படுவதாகவும் சொல்வார். சுவாமியும் சுவாமியின் வலப்புறம் உள்ள தர்மசம்வர்த்தினி அம்பிகையும் வடக்கு நோக்கி உள்ளனர். மதுரையில் மீனாட்சி அம்மன் வலப்புறம் இருக்கிறாள். அதுபோல் இத்தலத்திலும் அம்பாள் அதிக மகிமையுடன் உள்ளாள். இவள் இடது காலை முன்னோக்கி வைத்தபடி காட்சி தருவது மற்றொரு சிறப்பம்சம். தன்னை வேண்டும் பக்தர்களுக்கு விரைந்து வந்து அருள் செய்வதற்காக இவ்வாறு இருக்கிறாள். குருங்காலீஸ்வரர் திருக்கோயில் ஒரு காலத்தில் வால்மீகி முனிவர் ஆசிரமமாக இருந்தது. ராமன் வனவாசம் சென்றிருந்த போது ராவணன் சீதையை கடத்தி சென்று விட்டான். ராமன் தன் படையுடன் இலங்கைக்கு சென்று ராவணனுடன் போரிட்டு வெற்றி பெற்றார். சீதையை மீட்டுக் கொண்டு தமிழகத்தில் உள்ள ராமேஸ்வரத்திற்கு வந்து சேர்ந்தார். இங்குள்ள ராமநாதீஸ்வரரை வணங்கி பிறகு சீதையை அழைத்துக் கொண்டு அயோத்திக்கு திரும்பினார். அயோத்திக்கு திரும்பிய ராமருக்கு பட்டாபிஷேகம் நடந்தேறியது. அதற்கு பிறகு நாட்டு மக்கள் நம்மை பற்றி என்ன நினைக்கிறார்கள் என்று அறிய ஆசைப்பட்டார்.
ஒரு ஒற்றனை அழைத்தார். நாடு நகரம் முழுவதும் சுற்றி வா, மக்கள் நம்மை பற்றி என்ன நினைக்கிறார்கள் என்று தெரிந்து வா என்றார். புறப்பட்டு போன ஒற்றன் சில நாட்கள் கழித்து திரும்ப வந்தான். சொல், மக்கள் என்ன நினைக்கிறார்கள் என்று கேட்டார் ராமர். சுவாமி, ஒரு துணி வெளுக்கும் தொழில் செய்யும் குடும்பம். மனைவி ஒரு நாள் இரவு நேரத்தில் சூழ்நிலை காரணமாக தன் கணவனை பிரிந்து வெளியிடத்தில் தங்க நேர்ந்தது. மறுநாள் காலையில் கணவனிடம் திரும்பி வந்தாள். கணவன் கோபத்தின் உச்சிக்கே சென்று விட்டான். அவன் என்ன சொன்னான் தெரியுமா? நான் ஒன்றும் ராமன் இல்லை. பல நாட்கள் தன்னை விட்டு பிரிந்திருந்த சீதையை அவர் சேர்த்து கொண்டது போல் உன்னை நான் சேர்த்து கொள்ள தயாராக இல்லை என்றான். குடிமகனின் குரலுக்கு மதிப்பளிக்க எண்ணிய ராமர் தனது சகோதரன் லட்சுமணனை அழைத்து சீதையை அழைத்து போய் காட்டில் விட்டு வா என்று கூறினார். லட்சுமணனும் அண்ணன் கூறிய வார்த்தைக்கு மறுப்பேதும் கூறாமல் சீதையை காட்டில் விட்டு சென்றார். அந்த காட்டில் வால்மீகி முனிவர் ஆசிரமம் அமைத்து வாழ்ந்து வந்தார். நிஷ்டையில் இருந்த அவர் கானகத்தில் அசைவுகளைக் கொண்டே மனித சஞ்சாரம் நிகழ்ந்துள்ளதை அறிந்து கொண்டார். சீதையை கண்டார். அவர் கர்ப்பவதியாக இருப்பதை அறிந்து உடனே தன் ஆசிரமத்திற்கு அழைத்துச் சென்று வேண்டிய உதவிகளை செய்தார். சீதைக்கு லவன், குசன் என்ற இரு குழந்தைகள் பிறந்தன. இரு குழந்தைகளும் காட்டிலேயே வளர்ந்து அவர்கள் ஞானக்கல்வியும் வீரக்கல்வியும் கற்றனர். ஒரு நாள் கம்பீரமான குதிரையொன்றுடன் சில வீரர்கள் காட்டை கடக்க முயன்ற போது அவர்களை லவனும் குசனும் தடுத்து நிறுத்தினர். இது அஸ்வமேத யாகத்திற்காக தன்னை வெற்றி கொள்ள யாருமில்லை என்பதை அறிவிக்கும் விதமாக ஸ்ரீராமர் அனுப்பி வைத்த குதிரை என்றனர். அட, அப்படியா என்று ஆச்சரியப்பட்ட சகோதரர்கள் அந்த வீரர்களுடன் போரிட்டு அவர்களை விரட்டிவிட்டு குதிரையை பிடித்து கட்டி வைத்தனர். குதிரையை மீட்க வந்தவர்களை லவகுசர்கள் தோற்கடித்து விரட்டினர். அனுமான் வந்து விஸ்வரூபமாய் நின்றார். அவரை ராமநாமம் சொல்லி இயல்புக்கு வரவழைத்து தியானத்தில் மூழ்கடித்து வீழ்த்தி விட்டனர். கடைசியில் ராமரே வந்தார். வந்திருப்பது யார் என்பதை அறியாத லவகுசர்கள் அவரை எதிர்த்து உக்கிரமாய் போரிடவே தகவல் வால்மீகிக்கு போனது. வால்மீகி முனிவர் ஓடோடி வந்து அவரிடையே பூந்து சமாதானம் செய்து வைத்ததுடன் ஒருவருக்கு ஒருவர் அறிமுகம் செய்து வைத்தார். தந்தையை எதிர்த்து போரிட்ட காரணத்தால் லவகுசர்களை பித்ருதோஷம் பிடித்துக் கொண்டது. அந்த தோஷம் நீங்க வழி கூறுமாறு வால்மீகியிடம் வேண்டினார் லவகுசர்கள். சிவலிங்கம் ஒன்றை ஸ்தாபித்து பூஜை செய்து வழிபட்டால் உங்கள் தோஷம் நீங்கும் என்றார் முனிவர். அதன்படி தாங்கள் போரிட்ட அதே இடத்தில் ஒரு பாலாமரத்தின் அடியில் சிவலிங்கத்தை நிறுவி வழிபட்டனர். லிங்கம் பெரியதாக இருந்ததால் சிறுவர்களான லவகுசர்களால் நிமிர்ந்து நின்று பூஜிப்பது சிரமமாக இருந்தது. லவகுசர்கள் எளிதாய் பூசிக்க ஏற்றவாறு தன் திருமேனியை குறுக்கிக் கொண்டு குருங்காலீஸ்வரராய் காட்சியளித்தார். ஈசனின் கருணையைக் கண்டு புலங்காகிதம் அடைந்த லவகுசர்கள் தொடர்ந்து வழிபட்டு தோஷ நிவர்த்தி அடைந்தனர். முன்பு குசவபுரீஸ்வரர் என்றும் பின்பு குருங்காலீஸ்வரர் என்றும் அழைக்கப்பட்டார். அவரை நினைத்து வழிபட பித்ருதோஷம் நீங்கும் என்பது ஐதீகம்.
இத்திருக்கோவிலில் தட்சிணாமூர்த்தி குருங்காலீஸ்வரர் சுவாமி சன்னதியின் பின்புறத்தில் லிங்கோத்பவர் இருக்கும் இடத்தில் இருக்கிறார். இத்தகைய அமைப்பை காண்பது அபூர்வம். இத்திருக்கோயில் வடக்கு நோக்கி இருப்பதால் இது ஒரு மோட்ச ஸ்தலமாக கருதப்படுகிறது. பித்ருதோஷம் உள்ளவர்கள் குசலவ தீர்த்தத்தில் பரிகார பூஜைகளும் தர்ப்பணமும் செய்து கொள்கிறார்கள். பெற்றோருக்கு நீண்ட நாள் தர்ப்பணம் செய்யாதவர்கள், அவர்கள் மறைந்த திதி நட்சத்திரம் தெரியாதவர்கள் இங்கு எந்த நாளிலும் தர்ப்பணம் செய்யலாம். கோவிலுக்கு முன் குளக்கரை அருகில் பெரிய பதினாறு கால் மண்டபம் உள்ளது. அதன் தூண்களில் ராமாயண காட்சிகள் விளக்கும் சிற்பங்கள் இடம்பெற்றுள்ளன. ஒரு தூணில் சரபேஸ்வரர் காணப்படுகிறார். இவர் அருகில் அணையா தீபம் இருக்கிறது. சரபேஸ்வரர் வழிபாடு இங்கு பிரபலம். ஞாயிற்றுக்கிழமை தோறும் மாலை ராகுகால நேரங்களில் பெருந்திரளான மக்கள் கூடி சரபேஸ்வரர் வழிபாடு நடத்துகின்றனர். இத்தலத்தை ஆதிபிரதோஷ தலம் என்கிறார்கள். இத்திருக்கோவில் காலை ஐந்து முப்பது மணி அளவில் நடை திறக்கப்படுகிறது. நடை திறந்ததும் முதலில் சோமாஸ்கந்தருக்கு அருகில் உள்ள காலபைரவருக்கு பூஜை செய்யப்படுகிறது.
இரண்டாவதாக கோமாதா பூஜையும், மூன்றாவதாக பள்ளி எழுச்சி பூஜையும் நடைபெறுகிறது. கோமாதா பூஜையின் பொழுதும் பள்ளி எழுச்சி பூஜையின் போதும் இத்திருக்கோவிலில் வளர்ந்து வரும் நீர்க்கோழியானது தனக்குரிய பாஷையில் ஓம் நமச்சிவாயா என்றும் திருவாசகம் பாடியும் உடன் வரும் நிகழ்வு மிகவும் அற்புதமானது. அதை நான் கூறுவதை விட நீங்களே பாருங்கள்.
புழுவாய் மரமாகி பல் மிருகமாகி பறவையாய் பாம்பாகி கல்லாய் மனிதராய் பேயாய் கணங்களாய் அசுரராகி முனிவராய் தேவராய் எல்லா நின்ற தாவர சங்கமத்துள் எல்லா பிறப்பும் பிறந்திழைத்தேன் எம்பெருமான் நீயே உன் பொன்னடிகள்.
கோவிலின் மேல் இருப்பதை பாருங்கள். கோவிலின் மேல் நடந்து வருகிறது பாருங்கள்.
இப்பொழுது பக்தர்களுடன் கீழே நடந்து செல்கிறது பாருங்கள். ஐந்து நிலை ராஜகோபுரம், ஒன்பது கலசங்களும் பஞ்சவர்ண சுதை சிற்பங்களுடன் மிகவும் அழகாக வடக்கு நோக்கி அமைந்திருக்கிறது. ராஜகோபுரத்தை கடந்து உள்ளே சென்றதும் வலதுபுறம் சிவனை நோக்கியவாறு அதிகார நந்தியும், இடதுபுறம் சிவனை நோக்கியவாறு கபால பைரவரும் பிரதிஷ்டை செய்யப்பட்டுள்ளது. கொடிமரம், பலிபீடம், பிரதோஷ நந்தி, குருங்காலீஸ்வரர் என்னும் குசலவபுரீஸ்வரர். பஞ்சகோஷத்தில் விநாயகர், பிரம்மதேவர், சண்டிகேஸ்வரர், ஞானோபதேச தட்சிணாமூர்த்தி, மகாவிஷ்ணு, துர்க்கையம்மன் ஆகியோர் பிரதிஷ்டை செய்யப்பட்டுள்ளது. கருவறைக்கு வெளியே அமைந்துள்ள தெய்வங்கள் மாணிக்க வாசகர், நடராஜர், சிவகாமி தாயார்.
சூரியன், அறுபத்தி மூன்று நாயன்மார்கள், விநாயகர், சப்கேஸ்வரர், சண்டீஸ்வரர், அகத்தீஸ்வரர், விநாயகர், சாஸ்தா, சுப்பிரமணியர், குறுகியலிங்கம், லட்சுமி, திருநாவுக்கரசர், திருஞான சம்பந்தர், சுந்தரர், மாணிக்கவாசகர், ஞான சரஸ்வதி, நாகமேடை. தர்மசம்வர்த்தினி தாயார் வடக்கு நோக்கி அருள் புரிகிறார். விநாயகர், பாலசுப்பிரமணியர், காசி விஸ்வநாதர், விசாலாட்சி, சோமாஸ்கந்தர், காலபைரவர் ஆகிய தெய்வங்கள் பிரதிஷ்டை செய்யப்பட்டுள்ளது. வில்வ மரத்தடி விநாயகர், அருள்மிகு அண்ணாமலையார், வள்ளி தெய்வானையுடன் சுப்பிரமணியர். குருங்காலீஸ்வரனை வணங்கி லவன் குசன் இருவரும் தோஷ நிவர்த்தி பெற்றதால் இவரை வணங்குபவர்களின் பித்ருதோஷம் நீங்கும் என்பது ஐதீகமாகும். குருங்காலீஸ்வரரை தரிசித்தால் ஆயிரம் பிரதோஷ தரிசனம் செய்த பலனும், ஒரு சனி பிரதோஷ தரிசனம் செய்தால் கோடி பிரதோஷ தரிசனம் பலனும் கிடைக்கும். காசி புண்ணிய கஷேத்திரம் இருக்கும் வடதிசையை நோக்கி குருங்காலீஸ்வரர் வீற்றிருப்பதால் இந்த தலம் காசிக்கு இணையான தலம் என்ற பெருமை உடையது. இத்திருக்கோவில் காலை ஐந்து முப்பது மணி முதல் பகல் பனிரெண்டு மணி வரையிலும், மாலை நாலு முப்பது மணி முதல் இரவு எட்டு முப்பது மணி வரையிலும் நடை திறந்திருக்கும். இத்திருக்கோவிலுக்கு வந்திருந்து குருங்காலீஸ்வரரையும் தர்மசம்வர்த்தனியையும் தரிசனம் செய்து அவர்கள் அருளை பெற்று வாழ்வில் நலமுடன் வாழுங்கள். மீண்டும் மற்றும் ஒரு திருத்தலத்தில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.